எல்லோருக்கும் வணக்கம். இந்த கேமரா பற்றி உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு முன் இந்த கேமராவின் முதலாவது வீடியோவை பார்க்காதவர்கள் மேலே தெரியும் இங்கே சொடுக்கவும் என்ற இடத்தில் சொடுக்கி நீங்கள் முதலாவது பாகத்தை பார்க்க முடியும். இந்த புதிய வீடியோ கேமராவை பற்றி இனி நாங்கள் பார்ப்போம். அதாவது இந்த வீடியோ வந்து ஃபுல் காடே ஃபுல் காடையில் உங்களுக்கு வீடியோ எடுத்து தரும். அருமையான குவாலிட்டி. அந்த குவாலிட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோவில் எல்லா வீடியோ எல்லா படங்களும் நல்ல ஒரு நல்ல ஒரு அழகான காட்சியாக தெரியும். அடுத்தது இந்த வீடியோக்கு உள்ள முப்பத்தி ரெண்டு ஜிபி அதாவது பதிகிறதுக்கு இந்த வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து நீங்கள் பதிந்து வைக்க இடம் இருக்குது. அதே மாதிரி இது இருபத்தி நாலு கொமா ஒன்று மெகா பிக்சல், அதாவது அதிகூடிய மெகா பிக்சல் இது. இதில் இன்னும் ஒன்று முக்கியமானது என்னவென்றால், இதில் முன்னுக்கு தெரிகின்ற அதாவது ப்ரொஜெக்டோர். இந்த ப்ரொஜெக்டோர்ன்றது வந்து நீங்கள் வந்து நீங்கள் எடுத்த வீடியோவை இந்த டிஸ்பிளேலேயும் பார்க்க முடியும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு சுவரில் விழுத்தி அதை ப்ரொஜெக்டர்லேயும் பார்க்க முடியும். அடுத்தது நீங்கள் இந்த டிஸ்பிளே திறந்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக கேமரா தொடங்கி விடுவார். அதாவது போட ஒன் பண்ண முடியும். இதில் நீங்கள் பவர் பட்டன் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இதை நீங்கள் நீங்களாயே கையாலே நிப்பாட்டி கொள்ளலாம். அப்படி நீங்கள் நிப்பாட்ட மறந்துவிட்டால் தானாகவே ஒரு குறிப்பிட்ட நிமிடங்களுக்கு பிறகு அவர் நின்று விடுவார். இந்த கேமராவில் வந்து இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இரவில் நீங்கள் படம் எடுக்கும் போது நைட் ஷாட்டில் அமர்த்தி எடுத்தீர்களா என்றால், அதாவது ஒரு லைட்டுமே இல்லாமல் நீங்கள் வீடியோ எடுக்க முடியும். அவர்களின் முகம் தெளிவாக தெரியும். இப்போ நான் அந்த NightShot என்ற பட்டனை அமர்த்துறேன். ஓகே, இதே மாதிரி நீங்கள் இரவில் எடுத்தால் அது ரொம்பவும் கிளியராக தெரியும்.
அடுத்தது இதில் வந்து மேலே வந்து நீங்கள் உங்களுக்கு விரும்பிய மைக்கோ இல்லாட்டி அதுன்ற ஒரு லைட்டோ பூட்ட முடியும். இதுக்கு ஏற்கனவே ஒரு மைக் ஒன்று இருக்குது. அந்த மைக் வந்து எனி இல்லைன்ற ஒரு கிளியரான மைக். அதற்கு மேலே நான் அந்த மைக்குக்கு உரிய ஒரு பஞ்சு பூட்டியிருக்கிறேன். வெளியில் எந்த காற்றடித்தாலும் அந்த காற்றுகளை கேட்காமல் தெளிவாக சவுண்டு எடுத்து தரும். இந்த கேமராவின் முன்பக்கத்தில் நீங்கள் மனுவலாக சூமை கிளியர் செய்யலாம், கையாலை உருட்டி. நீங்கள் இந்த கேமராவில் வீடியோவை எடுத்த பிறகு அந்த வீடியோவை கம்ப்யூட்டரில் இறக்குவதற்கு பாவிக்க வேண்டிய யூபிஎஸ் வயர் வந்து இந்த வயர் தான். இந்த இதுக்குள்ளே சரி இருக்கும், கைக்குள்ளே ரொம்ப நேரம் தேடாமல் நீங்கள் இதுக்குள்ளே இருக்கிற எடுத்து யூபிஎஸ்சில் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சிடியோ இல்லை ஒரு சாஃப்ட்வேராவோ இல்லை, அதை கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட ஃபெஸ்பிளேட்டில் வந்து இதுக்கு எடுத்த வீடியோவோ ஃபோட்டோவோ பதியப்படும். இதுக்குள்ள வந்து ஒரு ஹெட்ஃபோன், அடுத்தது மைக் பூட்ட முடியும். நாங்கள் இப்போது இந்த கேமராவில் உள்ள இந்த மெனு பக்கத்தில் போவோம். மெனுவில் கிட்டத்தட்ட என்னென்ன இருக்குன்றதை பற்றி ஒரு சில விளக்கம் மட்டுமே. இந்த இன்ஸ்டாலேஷன் என்று இருக்கிறதுக்கு நீங்கள் அழுத்தி அதுக்கு போய் உங்களுக்கு விரும்பிய மாதிரி நீங்கள் உங்களோட செட்டிங்குகளை செய்து கொள்ளலாம். இது ஜெர்மன் மொழியில் நான் மாற்றி வைத்துள்ளேன்.
So, jetzt kannst du sagen.
Eins, zwei, drei, vier.
Na, du bleibst ruhig. இந்த வீடியோவை நீங்கள் இப்படி இந்த டிஸ்பிளேலையும் பார்க்க முடியும். அதே நேரத்தில் ப்ரொஜெக்டர் மூலமாக சுவரில் விழுத்தியும் பார்க்க முடியும். இப்போது இந்த வீடியோவை சுவரில் விழுத்தி காட்டுகிறேன். அதாவது ப்ரொஜெக்டர் மூலமாக சுவரில் விழுத்தி காட்டுகிறேன். அதை பாருங்கள் எப்படி செய்கிறேன் என்று. அதாவது ப்ரொஜெக்டர் என்ற இதை அழுத்தி இதில் வந்து நாங்கள் வந்து ரெண்டு வகையான இது கொடுக்கலாம். நாங்கள் விரும்பினால் எங்கள்ட லேப்டாப்பையும் இந்த கேமரா ஊடாக ப்ரொஜெக்டர் மூலமாக சுவரில் விழுத்த முடியும். அதே மாதிரி நீங்கள் வீடியோ டெக்கோ இல்லை வேறு வேறு ரிசீவரோ, அதாவது இந்த கீழே அழுத்தினீங்கன்னா வேறு வேறு பொருட்களை பூட்டி நீங்கள் சுவரில் விழுத்த முடியும். இந்த கேமராவில் நடக்கிற வீடியோ பார்க்குறேன்னா மேலே உள்ள இதை அழுத்தி அதை அமர்த்தி போட்டு நாங்கள் சுவரில் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே லைட்டை நிப்பாட்டினா நீங்கள் சுவரில் விழுகிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது அதில் வந்து நாங்கள் செட் பண்ணுறதுக்கு வந்து கேமராவில் கிளியர் ஆக்க முடியும். இது வந்து இன்னும் நல்ல வெள்ளை சுவராக இருந்தால் இன்னும் நல்ல கிளியராக, அதாவது எவ்வளோ பெருசாகவும் அதை நாங்கள் வீடியோவில் பார்க்க முடியும். நான் இப்போ சவுண்டை குறைச்சி வச்சுக்கிறேன். விரும்பினால் நீங்கள் சவுண்டோடையும் அதை கேட்க முடியும். இந்த ப்ரொஜெக்டரை வந்து நாங்கள் கிளியர் ஆக்கிறதுக்கு இந்த மேலே டிஸ்பிளேயில் மேலே ஒரு இது ஒன்று இருக்குது, ஒரு கட்டை மாதிரி ஒன்று. அதை அப்படி சைட்டுக்கு வலது இட பக்கம் நீங்கள் தள்ளி தள்ளி கொண்டு போக முடியும். அதை நீங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு உங்களோட கிளியர் கிளியர் எவ்வளோத்துக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் கொண்டு வந்து செட் பண்ணி விடலாம். அதாவது அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்த ச அதாவது எவ்வளோ பெருசான பெருசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிளியர் ஆக்க முடியும். இது ஒரு ப்ரொஜெக்டரையும் பாய்க்கக்கூடிய கேமரா உண்டு. நல்ல ஒரு கேமரா. இந்த இந்த ஆண்டு வந்த இந்த ஆண்டு வெளிவந்த கேமரா இது. இதில் ஒரு சின்ன கேமரா தான், ஆனால் கன வேலைப்பாடுகள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வேறு வேறு பொருட்கள், அதாவது வேறு டெக்கோ இல்லாட்டி வேறு லேப்டாப்போ கொழுவி ப்ரொஜெக்டர் மூலமாக பார்க்க வேணுமா இருந்தால் இந்த இந்த இதுக்குள்ளே நீங்கள் உங்களோட அந்த லேப்டாப்பின் பி பின்ன இதுக்கு நீங்கள் இதுக்கு போட்டு தான் பார்க்க முடியும். அதே மாதிரி மெமோரி ஸ்டிக் நீங்கள் போடுறேன்டா இதுக்கு போட முடியும். அதே மாதிரி இதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாகவும் நீங்கள் இந்த கேமரா இயக்க முடியும்.
இதுலேயே நீங்கள் ரெக்கார்ட் அமர்த்தலாம், இதுலேயே நீங்கள் Zoom பண்ண முடியும். ஓகே, இந்த கேமரா பற்றி மேலதிகமாக சொல்வதற்கு இல்லை. ஆனால் அருமையான கேமரா, நல்ல கிளியரான கேமரா. யாரும் இதை வாங்கி இலவ இலவாக பயன்படுத்த முடியும். இப்போதைக்கு அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இதன் விலை வந்து நார்மல் கடையில் ஆயிரத்தி முந்நூறு யூரோ. அதே சமயம் நீங்கள் இன்டர்நெட் வழியை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது யூரோவுக்கு இது எடுக்கக்கூடியதாக இருக்குது. பிரயோண பிரயோணப்படுத்தக்கூடிய கேமராக்கள் பெரிய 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 கேமராக்களை நாங்கள் தூக்கி கொண்டு அலையிற விட இந்த க சின்ன கேமராவில் எல்லாம் நுட்பமாயும் எல்லா விஷயங்களும் முக்கிய அடங்கி இருக்குது. இதுக்கு ஜிபிஎஸ் கூட இருக்குது இந்த இந்த கேமராவுக்கு. இந்த வீடியோ கேமரா பற்றி நான் வேறு விஷயங்கள் செய்து கொண்டு செய்து செய்தால், அதாவது வேறு எதை நான் ட்ரை பண்ணி கண்டுபிடித்தால் இல்லாட்டி நான் வாசித்து கண்டுபிடித்தால் உங்களுக்கு அதை நான் உடனே யூடியூப்பில் இணைப்பேன். அதை பார்க்க தவறாதீர்கள். அடுத்த வீடியோவை நீங்கள் பாருங்க. அடுத்தது இந்த வீடியோ பற்றி ஒரு கடைசியாக ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் உண்டு. அதாவது இந்த வீடியோவுக்கு வந்து கடையில் கேட்பி கடையில் வந்து அஞ்சு வருஷ கரண்டி தருவின நூறு யூரோ கொடுத்தார். ஆனால் ஒரு சில கடைகளில் நூறு யூரோ நூறு யூரோ இல்லை நூற்றி ஐம்பது யூரோ கேட்பினேன். ஆனால் சில கடைகளில் நூறு யூரோ இருக்குது. அந்த அதாவது ஒரே ஒரு நான் கடையில் பேர் சொல்ல விரும்பவில்லை. ஒரே ஒரே மாதிரி கடையில் நான் ரெண்டு கடையில் விசாரித்த இடத்துல ஒரே பேருள்ள கடையில் ஒரு கடையில் சொன்னீங்கன்னா நூற்றி ஐம்பது, அதே பேருள்ள கடையில் இன்னொரு கடையில் கேட்க நூறு யூரோன்னு சொன்னவன் அஞ்சு வருஷ கரண்டி. அதை நீங்கள் வடிவ அவையுடன் கேட்டு என்னத்துக்கு உங்கள்ட ஃபியமாக தான் உங்கள்ட கம்பெனி தான் அங்கேயும் நூறுரூவா இங்கேயே நூற்றி ஐம்பதுன்னு கேட்டு உங்களுக்கு விரும்பிய விரும்பினால் அந்த கரண்டி அஞ்சு வருஷ கரண்டியை செய்யலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.